சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அடுத்த வாரம் அமெரிக்கா செல்லும் உக்ரைன் அதிபர் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் இரண்டு ஆண்டுகளை கடந்துள்ளது. ரஷ்யாவிற்கு எதிராக போரிடும் உக்ரைனுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் ஆதரவு அளித்து வருகின்றன. இந்த நிலையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அடுத்த வாரம் அமெரிக்கா சென்று அதிபர் ஜோ பைடன் உள்ளிட்ட தலைவர்களை சந்திக்கின்றார். இது தொடர்பாக வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளதாவது, அதிபர் ஜோ பைடன் உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியை வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளை மாளிகையில் சந்திக்கின்றார். துணை அதிபர் காரிஸ் வெள்ளை மாளிகையில் அதிபர் ஜெலன்ஸ்கியை தனியாக சந்திப்பார். உக்ரைனின் மூலோபாய திட்டமிடல் மற்றும் ரஷ்ய ஆக்கிரமிப்புக்கு எதிராக உக்ரைனுக்கு அமெரிக்க ஆதரவு உட்பட ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போரின் நிலை குறித்து தலைவர்கள் விவாதிப்பார்கள். இந்த போரில் உக்ரைன் வெற்றி பெறும் வரை உக்ரைனுடன் நிற்பதற்கான அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை அதிபரும் துணை அதிபரும் வலியுறுத்துவார்கள் என்று தெரிவித்துள்ளது. மனிதாபிமான உதவிகளை ஏற்றி சென்ற இருநூற்றி இருபத்தி இரண்டு ட்ரக்குகள் காசாவிற்குள் நுழைந்ததாக இஸ்ரேல் கூறியுள்ளது. தெற்கு காசாவில் உள்ள கரேம் அபு சலேம் வழியாக நூற்றி எழுபத்தி ஆறு டிரக்குகளும் வடக்கில் பீட்கனூன் வழியாக நாற்பத்தி ஆறு லாரிகளும் வந்ததாக பிராந்தியங்களில் உள்ள அரசாங்க நடவடிக்கைகளின் ஒருங்கிணைப்பு தெரிவித்துள்ளது. யூஎன் மற்றும் பிற சர்வதேச அமைப்புகள் காசாவிற்கான உதவிகளை வழங்குவதில் இஸ்ரேலிய கட்டுப்பாடுகளை தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். அதே நேரத்தில் நியமிக்கப்பட்ட மனிதாபிமான மண்டலங்களில் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக தினசரி தாக்குதல் முற்றுகையிடப்பட்ட பகுதி முழுவதும் தடையின்றி தொடர்கின்றன. லெபனான் போர் தவிர்க்கப்பட வேண்டும் என்று மெக்ரோன் இஸ்ரேலிடம் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஓயில் வெளியிடப்பட்ட காணொலி செய்தியில் நிதானத்திற்கு அழைப்பு விடுத்துள்ள பிரெஞ்சு ஜனாதிபதி போர் பதற்றம் அதிகரிப்பு என்பது யாருடைய நலனிலும் இல்லை என்று கூறியுள்ளார். மேலும் இமானுவேல் மெக்ரோன் ஒரு ராஜதந்திர பாதை உள்ளது, எக்ஸ் லெபனானில் ஒருமைப்பாடு, பாதுகாப்பு மற்றும் இறையாண்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். லெபனானில் ஒரு மோதலை தொடங்குவது மதிப்புக்குரியது என்று எதுவுமில்லை, பிராந்திய சாகசங்கள் இல்லை, தனிப்பட்ட நலன்கள் இல்லை, எந்தவொரு காரணத்திற்கும் விசுவாசமில்லை என்று அவர் கூறினார். இந்த வாரம் லெபனானின் பேஜர் வெடிப்பு கொடிய தாக்குதல்களால் லெபனான் தூக்கத்தினாலும் பயத்தினாலும் பாதிக்கப்பட்டுள்ளது என்று மெக்ரோன் தொடர்ந்தார். மேலும் நாடு ஒரு உடனடி போருக்கு பயந்து வாழக்கூடாது என்பதை வலியுறுத்தியுள்ளார். இது மட்டுமின்றி சமீபத்தில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் ஆண்டனி பிளிங்கனை மெக்ரோன் சந்தித்தார். இதில் இருவரும் லெபனானில் விரிவாக்கம் மற்றும் ராஜதந்திர தீர்வுக்கான அர்ப்பணிப்பு பற்றி விவாதித்துள்ளனர் என்று வெளியுறவுத்துறை செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் நவம்பர் ஐந்தாம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்றது. இதில் ஆளுங்கட்சியான ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ், எதிர்க்கட்சியான குடியரசு சார்பில் டொனால்டு ட்ரம்ப் ஆகியோருக்கிடையே நேரடி போட்டி நிலவுகிறது. இருவரும் தனது பிரச்சாரத்தை தீவிரப்படுத்திய நிலையில் மக்கள் மத்தியில் யாருக்கு செல்வாக்கு அதிகம் உள்ளது என்பதை முடிவு செய்ய அவ்வப்போது கருத்து கணிப்பு நடத்தப்படுகின்றது. கடந்த பத்தாம் தேதி இரு வேட்பாளர்களும் தொலைக்காட்சி நேரடி விவாதத்தில் ஈடுபட்டனர்.
இந்த நிலையில் நேரடி விவாதம் மற்றும் அதற்கு முன்பு நடத்தப்பட்ட பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. இதில் கமலா ஹாரிஸ் முன்னிலையில் இருக்கின்றார். குறிப்பாக நேரடி விவாதத்திற்கு பிறகு பதினோராம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை டிராய்டஸ் இப்சோல் நடத்திய கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவாக நாற்பத்தி ஏழு சதவீத வாக்காளர்களும் ட்ரம்பிற்கு ஆதரவாக நாற்பத்தி இரண்டு சதவீத வாக்காளர்களும் கருத்து தெரிவித்தனர். வித்தியாசமாக ஐந்து சதவீதம் இருந்தது. நேரடி விவாதத்திற்கு பிறகு எகனாமிஸ்ட் ஜூகோஃப் நடத்திய கருத்து கணிப்பின்படி கமலா ஹாரிஸ் நான்கு சதவீத வித்தியாசத்துடன் முன்னிலையில் இருக்கின்றார். கமலா ஹாரிஸ் நாற்பத்தி ஒன்பது சதவீத வாக்காளர்களின் ஆதரவையும் ட்ரம்ப் நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்காளர்களின் ஆதரவையும் பெற்றனர். நேரடி விவாதத்திற்கு முன்பு நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் இரண்டு சதவீத வித்தியாசத்தில் கமலா ஹாரிஸ் முன்னிலை பெற்ற நிலையில் விவாதத்திற்கு பிறகு அவரது செல்வாக்கு மேலும் அதிகரித்து இருப்பதை கருத்து கணிப்பு காட்டுகின்றது. இதேபோல Real Clear Politics five thirty eight Silver Bulletin நடத்திய கருத்து கணிப்புகளிலும் கமலா ஹாரிஸ் முன்னிலை பெற்றார். உலக அழகியான இந்திய மாணவி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்தியர்களுக்கான உலகளவிலான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிஸ் இந்தியா போட்டியில் அமெரிக்காவில் வசித்து வரும் கம்ப்யூட்டர் தகவல் சிஸ்டம் கற்கும் மாணவியான த்ருவி பட்டேல் என்ற மாணவி வெற்றி பெற்றுள்ளார். இந்த வருடம் உலகளாவிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிஸ் இந்தியா போட்டி அமெரிக்காவின் நியூ ஜெர்சியில் உள்ள எடிசனில் நடைபெற்றது. இந்த போட்டியிலே அவர் வெற்றி பெற்றுள்ளார். அத்துடன் இந்த போட்டிகளில் சுரினாமில் இருந்து கலந்து கொண்டு லிசா அப்தியோல் காக் இரண்டாம் இடம் பிடித்தார். நெதர்லாந்திலிருந்து வந்து மாலாவிகா சர்மா மூன்றாவது இடம் பிடித்தார். இதன்போது முதலிடம் பிடித்து த்ருவி பட்டேல் பாலிவுட் நடிகையாக வேண்டும், யுனிசெப் தூதராக வேண்டும் என தனது ஆசைகளை வெளிப்படுத்தியுள்ளார். அத்துடன் திருமணம் முடிந்தவர்கள் பிரிவில் டிரினிடாட் அண்டு டெபோகோவில் இருந்து வந்திருந்து சூஆன் மவுடெட் பட்டம் வென்றார். இங்கிலாந்திலிருந்து சென்றிருந்த இஸ்னேகா நம்பியார் இரண்டாவது இடமும் பவுன்திக் கவுர் மூன்றாவது இடத்தையும் பிடித்து உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த அழகு போட்டிகள் நியூயார்க்கில் உள்ள இந்திய விழாக்குழு சார்பில் நடத்தப்பட்டதுடன் இந்த அழகு போட்டி திருவிழா முப்பத்தி ஓராவது போட்டியாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.